அதனால சூத்துறவன் அப்படின்னா உடனே பாப்பானை எதிர்த்துருவான்னு நீங்கள் பேசுறது இருக்குல்ல,
வரலாற்றுல வரலாற்று ஒரு பெரிய முரண் என்னன்னா, அர்ஜுன் சம்பத்தின் பெயர் வச்சது பெரியார் தான்.
அதெல்லாங்க விடுங்க. அவன் அவளெல்லாம் கொண்டாட்டியை விரட்டி விட்டது, அவன் கொலகாரன்.
ம்.
அவன் கோவையில் க எல்லாரும் முன்னாடியும் மருத்துவமனைக்கு தன்னை பாதுகாக்க ஓடியாந்த ஒரு ஒரு ஜீவனை படுகொலை செய்த ஒரு ஒன்றாம் நம்பர் கொலகாரன்.
ஓ.
நீ தான் பார்ப்பன தலைமையில் இருக்க மாட்டேன்னு வெளியே வந்து இந்து மக்கள் கட்சி ஆரம்பிச்சவன் தானே.
ம், ம்.
உனக்கு ஏன் பார்ப்பன பணியாக சொன்னால் உனக்கு எங்கே எரியுது?
அவங்க இம்மி நகரலையே, தெளிவா போல்டா நிக்கிறாங்களே.
யாரு? ஐயோ, பெரியாரிடமிருந்து கருத்துக்களை பெற்றவன், மார்க்சிடமிருந்து கருத்துக்களை பெற்றவன், அவங்களையெல்லாம் அசைக்க முடியாது. மேடையில் ஏறி வெளுத்திருக்கணும்.
அது வன்முறை ஆயிரும்ல.
ஏங்க, ஒரு பெண் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பெண் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்காங்கங்க, அதுவும் ஒரு இளம் பேச்சாளர்.
இல்ல, அது வன்முறை ஆயிரும். நீங்க சொல்றது சரியா?
நீ எந்திரிச்சு அவங்கள தொடர அளவுக்கு போயிட்டேன்னு சொன்னா, நீ தொட விட்டேன்னா நீ எதுக்கு அந்த கருப்பு சட்டை போட்டு உக்காந்துருக்கேன்னு நான் கேள்வி கேட்குறேங்க. அவர் போய் உட்கார்ந்த அடுத்த நிமிடம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் செருப்பை வைத்து அரசியல் பண்ணுறீங்க, நாங்கள் புத்தகங்களை கொடுத்து அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு அடுத்து சொல்கிறாங்க.
என் ஆமா.
மறுபடியும் எந்திரிச்சு வராங்க, எந்திரிச்சு காலில் இருக்க செருப்பு எடுத்துட்டு கீழே போடுறாங்க.
ம்.
நீங்கள் அர்ஜுன் சம்பத் யாருன்னு புரிஞ்சுக்கங்கன்றேன் நான்.
சரி.
செருப்பை தூக்கிட்டு வராங்க. நீங்க செருப்பை தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல. நான் ஜாதி பத்தி பேசவே இல்லை.
இப்படி ஒரு மனிதன் பிஹேவ் பண்ணுறான். நாளைக்கு நான் ஒரு மேடையில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு இப்போ உங்களை அடிக்க வர்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கூப்பிடுவீங்களா அடுத்து என்னைய?
ம், ம். கொஞ்சம் கஷ்டம்தான், யோசிக்கணும்ல.
யோசிக்கணுமா இல்லையா?
ஆமா.
இது முதல் நிகழ்ச்சியாது இது மாதிரி பிஹேவ் பண்ணுறது.
ம்.
அர்ஜுன் சம்பத்தினுடைய நடவடிக்கைகளும் தன்மைகளும் அவன் இயங்குகிற முறைகளும் இருக்குல்ல, இது முதல் மேடையான்னு கேட்டிங்கன்னா பல விவாத நிகழ்ச்சிகளில்
இன்னொரு
பாஜகவை ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான தலைப்பு அது.
ஓ, அப்ப அதுல அதுலயே உள்நோக்கம் இருக்க மாதிரி தெரியுதே.
நடத்துகிற மாலை முரசுக்கு, நடத்துகிற தமிழரசனுக்கு பாஜகவை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஆட்டிடியூடு என்பது இருக்கு.
ம்.
என்ன பாஜக எதிர்ப்பு நீ வைக்கணும்? பார்ப்பன எதிர்ப்பு இங்கே கொடி கட்டி பறக்குது, இந்துத்துவ எதிர்ப்பு இங்கே பரவலாக இருக்கு, சனாதன எதிர்ப்பு என்பது சேரிகள் வரை இன்னைக்கு போய் நிற்கிது. இதுதான்
kanimozhi ரியாக்ட் பண்ணிருக்காங்க, உதயநிதி எல்லாமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது வந்து இதோட முற்று பெறுமான ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நடவடிக்கை இருக்க இருக்கா? இந்த போக்கு சரியா? இதை சரியை சரி செய்ய தேவையான நடவடிக்கை என்ன?
இந்த மீடியா திராணி இருந்திருந்தால் அர்ஜுன் சம்பத்தை கீழே இறக்கி விட்டுருக்கோம்.
இந்த மேடையில நம்மோட கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி mathivathani பெரியாரின் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேச மக்கள் முன்னணியின் மாநில தலைவர் திரு Meetha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
குறிப்பாக தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் அவ்வப்போது அந்த வானம் நிறமாற தொடங்கினாலும் பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா முன்னெப்பொழுதும் இல்லாதவருக்கு ஏன் இப்போ நான் உங்களை கூப்பிட்டுருக்கோம்னா உங்களுக்கும் அதே அனுபவம் கிட்டியிருக்கிறது என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக தேவகோட்டையில் நீங்கள் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக பாஜகவினர் கோ கோஷமிட்டார்கள். அது ஒரு தள்ளுமுள்ளாகிறது. அதே போல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தென்காசியில் பார்த்துருப்பீங்க, ஒரு திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்த ஒரு பேச்சாளரை தடுத்து நிறுத்தி இது வந்து புதிதாக இருக்கிறது. உச்சபட்சமாக இன்னைக்கு mathivathani அவர்கள் ஒரு விவாத நிகழ்ச்சியில அர்ஜுன் சம்பத்து ரொம்ப நெருக்கமா ஒரு வன்முறை கையால் உடல் மொழியோடு போயிருக்காரு. என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ் இது மாதிரி இந்துத்துவ சக்திகள் மிக எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாங்க. அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான வேறு அதிகார மையங்கள் பெருசாக எதுவும் இல்லை ஆர்எஸ்எஸ்ஸை தவிர. பாரதிய ஜனதா பிஜேபி வாஜ்பாய் காலத்தில் இருந்த ஒரு குறைந்தபட்ச பீரியட் ஆட்சி இப்போ கடந்த பத்தாண்டுகளாக மோடியினுடைய இரண்டு ஐந்தாண்டுகளை கடந்திருக்கு. இது மூன்றாவது ஆட்சி. மைனாரிட்டி ஆட்சி என்றால் கூட இதனுடைய மையமாக இருப்பது மோடி கும்பல் தான். ஒரு சின்ன கும்பல் அது, பெரிய அமைச்சரவையே இல்லை.
ம் இல்லை, ஒருவேளை பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை வளர்வதற்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அதிகாரம் என்பது அந்த ஊக்கத்தை கொடுக்குது, பேசுகிற ஊக்கத்தை கொடுக்குது, தகராறு பண்ணுற ஊக்கத்தை கொடுக்குது. நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, மீடியாக்காரங்க அவங்கள்ட்ட போய் நிற்கிறாங்க. நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபின்ற பேரில் ஒருத்தர் இருப்பான், வலதுசாரின்ற பேரில் அதே விவாத அரங்கத்தில் இன்னொருத்தன் இருப்பான், பத்திரிகையாளர் பேரில் ஒருத்தன் இருப்பான்.
பத்திரிகையாளர்கள் பேர் இருக்காங்க.
சில தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகளை நடத்துகிறவனே பாதி சங்கியாக தான் இருப்பான். நான் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவனே
இல்லை, தமிழரசன் பார்த்தா அதை நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய ஆளுகை சரியாக தானே ஓரளவுக்கு கொண்டு போயிருக்காரு. ஆனாலும் அதையும் தாண்டி நடந்திருக்கு இல்லையா?
சொல்கிறேன். நான் தமிழரசன், அன்பு தமிழரசனா என்ன தமிழரசன், அதை நான் அடுத்து வரேன்.
ம் தமிழரசன்
பொதுவாகவே சூழல் மாறி இருக்குது. கடந்த பத்தாண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தள்ளி நின்று பார்த்துட்டு போன பார்ப்பன சக்திகள் ஒத்தாளாக இருந்தால் கூட நேராக வந்து நின்று விமர்சனம் பண்ணிட்டு போகிறது, ஒரு கூட்டங்கள்லேயே வந்து நின்று கத்துறது.
நீங்கள் உடனே நீங்கள் பார்ப்பன சக்திங்கிற அந்த ஒரு ஒரு புரிதலுக்கு போறீங்க.
இப்படி முத தொடங்குனது அங்கே தான், முத அங்கே தான் தொடங்குச்சு.
ஆனால் துவங்குறது அர்ஜுன் சம்பத் தானே.
இல்லை, முத தொடங்குனது அங்கே தான் தொடங்குச்சு.
சரி.
இவரெல்லாம் அப்போல்லாம் அங்கே தான் இருந்தார். இந்து முன்னணி அதனுடைய தலைவர் ராமகோபாலன்.
ம் ம் ம்
ராமகோபாலன் பார்ப்பனர் என்பதால் தனக்கு உரிய இடம் கிடைக்காததுனால, இவர் வளர்றதை அவங்க அனுமதிக்காததுனால இவர் வெளியே வந்து இந்து மக்கள் கட்சின்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்தார்.
ம்
இந்து முன்னணியாக இருந்தாலும் சரி, இந்து மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, வலதுசாரியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பாருங்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் அடுத்தவங்க பேசும்போது இடையீடு செய்யாத, தலையீடு செய்யாத ஒருத்தனை கூட உங்களால் பார்க்க முடியாது. பேசும்போது குறுக்கிட்டுக்கிட்டே இருப்பான்.
எல்லாரையும் அப்படி சொல்ல முடியுமா என்ன?
எல்லாரும், நான் சொல்கிறது சென் பர்சன்ட், நான் சொல்கிற இந்த நாலஞ்சு வகையறா, பிஜேபி, இந்து முன்னணி, வலதுசாரி எல்லாருமே யார் பேசினாலும் சரி, இவன் குறுக்க தலையிடாமல் இருக்க மாட்டான், குறுக்க பதில் சொல்லாமல் இருக்க மாட்டான்.
சரி. ம்
இது இவர்களுக்கு ஆர்எஸ்எஸ்ஆல் அல்லது பாரதிய ஜனதாவுடைய ஐடி விங்கால் கொடுக்கப்பட்டிருக்கிற பொதுவான வழிகாட்டல் என்பது தெரியுது வெளியில்.
ஓகே.
இது வெளிப்படையாக தெரியுது.
இல்ல கருத்தியெல்லாம் நீங்க குறுக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. இது ஒரு ஒரு பாடி.
இந்த கருத்தியெல்லாம் இல்லை, நீ அவன் பேசுகிறத அங்கே பொய் தான் பேசுவான், அதிகமாக பொய் தான், சான்றுகள் இல்லாத.
ஆ. இல்ல நீங்க இடது நீங்க இடதுசாரிங்கிறதுனால வலதுசாரி சொன்ன அத்தனையும் பொய்ன்னு சொல்லவும் கூடாதுல்ல.
ஐயோ சான்றுகளே இல்லை, சான்றுகளே இல்லாமல் பேசுகிறதா இப்போ லட்டு சான்றுகளே இல்லாமல் பேசுனாங்க பாருங்க.
கருத்தை எது கருத்தியா பாருங்க. ம்.
ஆந்திராவுடைய திருப்பதி லட்டு எந்த சான்றும் கையில் இல்லை. நீதிமன்றம் கேட்கும்போது கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் கையில் எதுவும் இல்லை, எந்த சான்றும் இருக்காது.
ம்.
கேட்டால் நம்பிக்கைன்னுவான், நம்பிக்கையை கேள்வி கேட்காதேன்னுவான்.
இல்ல அது டெஸ்ட்டுக்கு போய் தானே மாட்டு கொழுப்பு இருக்கிறதுனால பஞ்சாயத்து ஆச்சுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது. அப்படின்னா கொடுத்துருக்கணும் கோர்ட்டில்.
ம். கடைசியில உச்சநீதி உச்சநீதிமன்றம் சந்திரபாபு.
அவன் சொல்லிட்டான், உச்சநீதிமன்றம் சொல்லிட்டான், சான்றுகள் இல்லாமல் ஒரு முதலமைச்சர், அதுவும் உங்களுக்குன்னு சில நாம்ஸ் இருக்குது, அதை மீறி நீங்கள் பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்னு தலையில் கொட்டு வைக்கிற அளவுக்கு இருக்குன்னா, நீங்கள் பிஜேபியும் பிஜேபியோட சேர்ற எதுவும் இப்படி தான் மாறும் என்பது இருக்கு இல்லையா?
ம். ம். ஓகே. ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன் இதை குறிப்பாக சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவான தன்மையே பார்த்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகளில் அநாகரிகமாக நடந்து கொள்வது என்பது இந்த வலதுசாரி அரசினுடைய பொது பண்பு, சங்கிகளுடைய பொது பண்பு. இப்போ நீங்கள் அர்ஜுன் சம்பத்திட்ட வருவீங்களே ஆனால், அர்ஜுன் சம்பத் பல மேடைகளில் நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
முதல் அந்த மனிதனை பற்றி நான் சொல்லிடணும் உங்களுக்கு.
சரி.
கோவை கலவரம் நடந்து அடிபட்டு இரத்த காயங்களோட மருத்துவமனையை நோக்கி ஓடி வராங்க ஜனங்க. கோவை மருத்துவமனை நோக்கி, மருத்துவமனை வாசல்லே வச்சு ஒரு ஆளை கொலை செய்த மிகப்பெரிய கொலைகாரன் தான் இவன்.
என்ன சொல்றீங்க?
அவனை பற்றி இன்னும் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியாது.
இல்ல நீங்க கொலைகாரன் ஒரு அவரை விமர்சிங்க, ஒரு கொலைகாரங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்றது சரியா?
ஐயோ மருத்துவமனைக்கு வந்த, ஐயோ மருத்துவமனை பொது மேடைகளில் உட்காருவதற்கான எந்த தார்மீக உரிமையோ தகுதியோ இல்லாத ஒருத்தன் தான் அர்ஜுன் சம்பத்.
ம். இல்ல இந்த வன்முறையை நீங்க கையில எடுத்துக்கிட்டு இப்ப அவர் ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துவதோடு சொல்றீங்களே.
நான் சொல்கிறேனே, நீங்கள் விசாரிங்க விசாரிங்க,
ம். இல்ல இல்ல இப்ப mathivathaniயும் கொலைவெறி தாக்குதல் நடத்துவதோட போற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் நீங்க சொல்லும்போது.
அதான் உண்மை. இப்போ அவர் பரந்தாமன், திராவிட முன்னேற்ற கழக பரந்தாமனோ ஆளூர் சானவாசோ தடுக்காமல் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
ம். அப்படிலாம் ஒண்ணு செஞ்சிட முடியுமா?
இல்லை, தடுக்காமல் என்ன பண்ணியிருப்பான்னு சொல்லுங்களேன்.
கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு போயிருப்பாப்புல.
வந்துட்டார்ல மேடைக்கிட்ட, ராஷ்டிரம் கிட்ட வந்தாச்சு, நின்று பேசுகிற இடத்துல எந்த கடைசியிலேருந்து, மேடையினுடைய இந்த கடைசியிலேருந்து அவர் இங்கே உட்காந்துருந்தார், mathivathani இங்கே பேசுகிறாங்க அப்படின்னா அது வேற.
ம். ம். ஆமா.
அவர் எந்திரிச்சேன் நான் பக்கத்தில் நிற்கிறேன்னு சொல்லலாம். நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய தமிழரசனுடைய இடதுபுறம் இருந்து எந்திரிச்சு வரார் அவர்.
ம். ம்.
அர்ஜுன் சம்பத் வந்து நல்ல வேளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரந்தாமன் தடுக்கிறார்.
ஆமா.
ஆளூர் சானவாஸ் வந்து இடத்துக்கு போங்கன்றாங்க.
ம்.
நடுவராக இருக்கக்கூடிய அல்லது நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய தமிழரசன் அவர் வந்து வாங்கன்றார்.
ஆமா.
இந்த மூணு பேர் இல்லை, இவன் எந்திரிக்கலை, தடுக்கலை. என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்று, மெண்டலாக இருந்தால் ராஷ்டிரத்தை தள்ளி விட்டுருக்கணும், தள்ளி விட்டுருக்கணும்.
சரி.
இல்லை அடிக்கிறதுக்கு கை நீட்டுறாங்கன்னா கை ஓங்கியிருக்கணும். சரி,
அவங்க இம்மி நகரலையே, தெளிவா போல்டா நிக்கிறாங்களே.
யார்? ஐயோ, நீங்கள் பெரியாரிடமிருந்து கருத்துக்களை பெற்றவன், மார்க்சிடமிருந்து கருத்துக்களை பெற்றவன், அவங்களையெல்லாம் அசைக்க முடியாது. அது முத்தனை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
சரி.
சொல்ல வந்ததை துணிச்சலாக நிதானமாக சொல்கிற பக்குவத்தை சேலம் அருள்மொழி அவர்களும் இளம் போராளியாக கருத்தியலாளராக வந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் mathivathani அவர்களும் மிக நிதானமாக பதட்டப்படாமல் கத்தலை, எதுவும் பேசலை.
ம். ம்.
அவர் போய் உட்கார்ந்த அடுத்த நிமிடம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் செருப்பை வைத்து அரசியல் பண்ணுறீங்க, நாங்கள் புத்தகங்களை கொடுத்து அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு அடுத்து சொல்கிறாங்க.
என் ஆமா.
மறுபடியும் எந்திரிச்சு வராங்க, எந்திரிச்சு காலில் இருக்க செருப்பு எடுத்துட்டு கீழே போடுறாங்க.
ம்.
நீங்கள் அர்ஜுன் சம்பத் யாருன்னு புரிஞ்சுக்கங்கன்றேன் நான்.
சரி. செருப்படுத்து கீழே போட்டாங்க.
கீழே அவனுடைய அடிவரடி ஒருத்தன் கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தான்.
ஆமா. இவன் அந்த மாதிரி இவர் செஞ்சாரா என்ன?
செருப்பை வைத்து அரசியல் செய்பவர்கள் நீங்கள், புத்தகத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் நாங்கள்னு சொன்ன அடுத்த செகண்டு மறுபடியும் அவன் எந்திரிச்சு வரான்.
ஓகே. ஓ.
காலில் இருக்க செருப்பை வேகமாக எடுக்கிறான், அப்புறம் கீழே போடுறான், செருப்பை மாட்டுறான்.
ம்.
ஆக இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பொது நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பதற்கான எந்த அருகதையும் அர்ஜுன் சம்பத்துக்கு கிடையாது. அப்போ இது போன்ற மனிதர்களை திரும்ப திரும்ப, அர்ஜுன் சம்பத்துகளை திரும்ப திரும்ப விவாத நிகழ்ச்சிகளிலும் இது மாதிரியான மக்கள் அரங்குகளுக்கும் அழைப்பது என்பது மீடியாக்கள் தங்களுடைய விளம்பரத்திற்காக, தன்னுடைய டிஆர்பி ரேட்டை உயர்த்துறதுக்காக பண்ணுறாங்களே ஒழிய, இல்லை இவங்க சொல்லி கொடுத்து பண்ணுறாங்களான்றது ஒரு பக்கம் இருக்குது.
ம். ஓ. ம். ம்.
அவன் ஏற்கனவே கரட்டு மிராண்டி, எந்திரிச்சு கண்ணா பின்னான்னு தான் பேசுவான், யாரையுமே அவன் பேச அனுமதிச்சதில்லை.
ம். ம். இல்ல, இது அட்ர இது முக்கியமா அட்ரஸ் செய்ய வேண்டிய ஏரியா தான். அப்போ தவிர்க்க முடியாது.
நீங்கள் இப்படி ஒரு மனிதன் பிஹேவ் பண்ணுறான், நாளைக்கு நான் ஒரு மேடையில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு இப்போ உங்களை அடிக்க வர்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கூப்பிடுவீங்களா அடுத்து என்னைய?
ம். ம். கொஞ்சம் கஷ்டம்தான், யோசிக்கணும்ல.
யோசிக்கணுமா இல்லையா?
ஆமா.
இது முதல் நிகழ்ச்சியாது இது மாதிரி பிஹேவ் பண்ணுறது.
ம். ம்.
அர்ஜுன் சம்பத்தினுடைய நடவடிக்கைகளும் தன்மைகளும் அவன் இயங்குகிற முறைகளும் இருக்குல்ல, இது முதல் மேடையான்னு கேட்டிங்கன்னா பல விவாத நிகழ்ச்சிகளில் பேசி கத்துவான், யாரையும் பேச விட மாட்டான்.
ஆமா.
நீ போ வான்னு தான் பேசுவான், எந்த மரியாதையும் யாருக்கும் கொடுக்கவே மாட்டான். அவனை பொறுத்து எனக்கு அவன் பேசுகிறது சங்கடமாக தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் பொது மேடைகளுக்கான ஆள் அவன் இல்லை.
பொது மேடைகளுக்கு அழைக்கக்கூடாது.
இல்ல இல்ல அவரு நெறியாளரே கூட நீங்க பூரா திராவிட சொம்புகள். இப்ப நானே அவர் பேசிட்டு இருக்கேன், அவரும் இந்த வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. நெறியாளர் கூட பயன்படுத்துறாரு.
நீங்கள் என்ன இன்னொன்று கவனிச்சிங்களா?
ஓகே.
எல்லாரையும் உட்கார வச்சு நிகழ்ச்சி நடத்த தொடங்குகிற தமிழரசன் இந்த செயலை எங்களுடைய அரங்கு சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம்னு கூட சொல்ல வேணாம்.
ம். ம்.
இந்த இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னாவது பதிவு பண்ணணும். ஏன்னா ஒரு பெரிய ரகலை நடக்குது.
ம். ம்.
என்ன பேசிட்டாங்க mathivathani? வளர்ச்சி குறித்து பேசுகிறீங்களே, வளர்ச்சி என்பது ரெண்டு குஜராத்திகள் விற்கிறார்கள், ரெண்டு குஜராத்திகள் வாங்குகிறார்கள்.
ம்.
மோடியும் அமித்ஷாவும் விற்கிறீங்க, அதானியும் அம்பானியும் வாங்குறீங்க.
ஆமா.
இதுதான் இங்கே நடக்குது.
ம்.
வளர்ச்சி என்பது எங்களுக்கு, பொதுமக்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பட்டியல் சமூகத்திற்கு, மலைவாழ் மக்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
வளர்ச்சி என்பது பார்ப்பன பனியாவுக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதான் எந்திரிச்சு வராங்க வேகமாக.
ஆமா.
நீ தான் பார்ப்பன தலைமையில் இருக்க மாட்டேன்னு வெளியே வந்து இந்து மக்கள் கட்சி ஆரம்பிச்சவன் தானே, உனக்கு ஏன் பார்ப்பன பணியாக சொன்னால் உனக்கு எங்கே எரியுது?
ம். ம்.
கருத்திய ரீதியாக ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. உனக்கு அறிவும் நாணயமும் இருந்தால், நீ தயாரிப்புகளோடு வந்திருந்தா, அவங்க பேசுனது இல்லை, பொருந்தாது, பொய், தவறு அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல பேசுறதுக்கான ஒரு கருத்தியல் ஆகிருதி இருக்கணும்.
ம். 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 ம்.
நீ ஒரு அமைப்பினுடைய தலைவர், நேற்று அமைப்பு ஆரம்பிச்சவன் கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா, உன் அமைப்பினுடைய பண்பே என்ன அப்படின்னா, கருத்தியல் ரீதியாக பேசுகிறவங்கள நம்மளால் பேச முடியலன்னா கத்துறது.
இல்ல, எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, எடப்பாடி காலத்துக்கு முன்பு ஜெயலலிதா, கலைஞர் காலத்துல கூட இந்த மாதிரியான தள்ளுமுள்ளு நடந்துச்சான்னு எனக்கு தெரியல வரலாற்றுல. ஆனா சமீப காலமாக இந்த தள்ளுமுள்ளுங்கிறது ஒரு வன்முறை நோக்குங்கிறது பரவலா பார்க்க முடியுது. இது எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது? அல்லது மாநிலங்கள் அவர் வளர்ந்து விட்டதால் அப்படி இருக்கிறார்களா?
ஜெயலலிதா இல்லை இல்லை வளர்ந்து விட்டாங்க.
அல்லது இப்பொழுது
தமிழ்நாட்டில் வளரலைன்ற கோபம் இருக்குது.
சரி, ஏன்னா தலைப்பு அதானே, பாஜகவை
அது தலைப்பே பாருங்கள், தலைப்பே பாரதிய ஜனதா எதிர்ப்பு உள்நோக்கம் கொண்டதா நியாயமானதா?
உள்நோக்கம் கொண்டதா? தலைப்பே ஒரு சிக்கலான தலைப்பா இருக்கு.
சிக்கல்ல பாஜகவை பாஜகவை ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான தலைப்பு அது.
இல்ல, ஏன்னா ஒரு ஒரு இன்னொரு அப்ப அதுல அதுலயே உள்நோக்கம் இருக்கு மாதிரி தெரியுதே.
நடத்துகிற மாலை முரசுக்கு, நடத்துகிற தமிழரசனுக்கு பாஜகவை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஆட்டிடியூடு என்பது இருக்குது.
ம்.
என்ன பாஜக எதுக்கு நீ வைக்கணும்?
ம்.
இங்கே இங்கே வந்து பார்ப்பன எதிர்ப்பு இங்கே கொடி கட்டி பறக்குது, இந்துத்துவ எதிர்ப்பு இங்கே பரவலாக இருக்குது, சனாதன எதிர்ப்பு என்பது சேரிகள் வரை இன்றைக்கி போய் நிற்கிது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய யதார்த்தம். இதுதான் பாரதிய ஜனதாவை ஜெயிக்க விடாமல் இங்கே பண்ணுது.
ம். ம்.
வெறும் அரசியல் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற வளர்த்து வளர வளர வைக்கப்பட்டிருக்கிற வளர்ந்திருக்கிற கருத்தியல் என்பது பெரியாரின் மூலமாக, பெரியாருக்கு முன்பு அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசனார், நீங்கள் காலகாலமாக பார்த்தீங்கன்னா ஐயாவழி உட்பட சித்தர்கள் வர பார்த்தீங்கன்னா அனைத்தும் பார்ப்பன எதிர்ப்பு பாரம்பரியம் என்பது தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது.
ஐயா வளர்ச்சி சித்தர்கள் முதற்கொண்டு இருக்குல்ல வரலாற்றுல.
இந்த தமிழ்நாட்டில் இயக்கமாக பெரியார் காலத்தில் திராவிட சுயமரியாதை இயக்கம் வளர்ந்து திராவிடர் களமாக மாறி அது அரசியல் அமைப்புகளாக திமுக, அண்ணா திமுக, மதிமுகன்னு வளர்ந்துருக்கு. இப்படி இருக்கிற இந்த பூமியில் நீங்கள் அரசியல் ரீதியாக வெறும் கரப்ஷன், ஊழலை சொல்லி வேறு ஏதாவது சொல்லியெல்லாம் வர முடியாது.
ஆனா எனக்கு ஆச்சரியம் இல்ல, நீங்க சமூக நீதி குறித்து நீங்க பேசும்போது இன்னொரு தகவல் இருக்குது.
இங்கே ஊழல் செய்கிற கட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா சமூக நீதி சொல்லி வந்துடுவாங்க.
இப்ப இந்தியா தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா பார்ப்பன தான் அதிகம்னு பேசக்கூடிய அந்த நபர் வந்து விளிம்பு நிலை விளிம்பு நிலை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கக்கூடிய விளிம்புநிலை சமூகமா இருக்கக்கூடிய ஒரு நபர் தானே ஒரு கோபத்தோட வன்முறையை கையாளுறாரு. அதை எவ்வளவு புரிஞ்சு கொண்டாரா என்ன, அதை எப்படி எடுத்துக்கிறது?
நீங்கள் தனி மனிதனால எதையும் பார்க்காதீங்க.
ம், ம்.
தனி மனிதனாக சிலர் ரொம்ப நல்லவனாக கூட இருப்பான், அவன் பிஜேபியில் மெம்பராக இருப்பான். ஆர்எஸ்எஸ்காரங்களையே சில பேர் தனி மனிதர்களாக உதவி செய்கிறவனாக, ரத்த தானம் கொடுப்பவனாக, யாராவது செத்து போனால் தூக்கி போடுபவனாகலாம் இருப்பாங்க.
ம், ம்.
நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் என்ன கேஸ்ட்டை சேர்ந்தவன், ஒரு இண்டிவிஜுவல் என்னன்னு பார்க்காதீங்க. அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிற கருத்தியல் என்னன்னு பாருங்கள். அவன் எந்த சாதியை சார்ந்தவன் என்பது அல்ல முக்கியம்.
ம், ம்.
அவன் இந்துத்துவ கருத்தியலை ஏற்றுக்கொண்டவன். அவன் தன்னை ஆர்எஸ்எஸ் என அறிவிக்கக்கூடியவன். எங்கேயும் அவன் ஆர்எஸ்எஸ்ஸை விட்டு கொடுக்கறது இல்லை.
ஓகே.
பார்ப்பனர்கள் உயர் சாதி, ஏனையவர்களெல்லாம் படிக்கட்டுகள் தான் என்கிற அந்த சாதிய படிமானம் இருக்கு இல்லையா, பார்ப்பனிய சித்தாந்தம், அதை நான் ஏற்றுக்கொண்டவன் ஓப்பனாக சொல்கிறவன்.
ஆமா.
நீங்கள் மற்றவங்க புரியாமல் ஏற்றுக்கிறவங்க வேற, நீங்கள் புரியாமல் ஏற்றுக்கிறவங்க வேற, புரியாமல் சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கிறவங்க வேற.
அவன் அவனிடம் தான் எதிர்பார்க்க முடியாதுறீங்க.
ஆனால் அர்ஜுன் சம்பத் மேடை மேடையாக நான் பார்ப்பனர்களை பூஜிக்கிறேன்,
இல்ல, பார்ப்பன சொல்ற வார்த்தை தான் பயம் கோவப்படுற மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்கு.
பாப்பான்ற வார்த்தையே சொல்லாதேன்றான்.
ம், ம்.
பிராமணன் பிராமணன்னுவான். ஏன் பெரியார் பிராமணன்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் அவாய்ட் பண்ணிட்டு பார்ப்பனன்ற வார்த்தையை பயன்படுத்தினார்ன்ற அழிவு நாணயம் என்பது கூட அர்ஜுன் சம்பத்துக்கு கிடையாது.
ம்.
அதனால் சூத்துறவன் அப்படின்னா உடனே பாப்பானை எதிர்த்துருவான்னு நீங்கள் பேசுறது இருக்குல்ல,
வரலாற்றுல வரலாற்று ஒரு பெரிய முரண் என்னன்னா, அர்ஜுன் சம்பத்தின் பெயர் வச்சது பெரியார் தான்.
அது இல்லைங்க, விடுங்க. அவன் அவன் கொண்டாட்டி விரட்டி விட்டது, அவன் கொலகாரன்.
ம்.
அவன் கோவையில் க எல்லாரும் முன்னாடியும் மருத்துவமனைக்கு தன்னை பாதுகாக்க ஓடியாந்த ஒரு ஒரு ஜீவனை படுகொலை செய்த ஒரு ஒன்றாம் நம்பர் கொலகாரன் அவன்.
ஓ.
கொலகாரன் மட்டும் இல்லை, நிதானமாக பேசக்கூடிய ஜனநாயகத்தன்மை உள்ள நாகரிகமான மேடையில் அமரக்கூடிய அளவிற்கான தகுதி என்பது அர்ஜுன் சம்பத்துக்கு கிடையாது. நான் சொல்கிறது இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத்.
சரி, இதுக்கு வந்து ஓகே, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படணுமா? இப்போ kanimozhi ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, உதயநிதி எல்லாமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது வந்து இதோட முற்று பெறுமான ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நடவடிக்கை இருக்க இருக்கா? ஏன்னா ஆளும் அரசு இதில் என்ன கவனம் எடுத்துக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இது ஒரு முறை அல்ல, இரு முறை அல்ல, பல முறை உங்களை போன்றவர்களுக்கும் நடந்திருக்கிறது. இந்த போக்கு சரியா? இதை சரியை சரி செய்ய தேவையான நடவடிக்கை என்ன?
இந்த மீடியா திராணி இருந்திருந்தால் அர்ஜுன் சம்பத்தை கீழே இறக்கி விட்டுருக்கணும். இவ்வளவு அநாகரிகமாக நீங்கள் நடந்துக்கிற, நாங்கள் கூப்பிட்டுருக்க கெஸ்ட்டு mathivathaniயாக இருந்தாலும் பரந்தாமனாக இருந்தாலும் ஆளூர் சானவாசாக இருந்தாலும் அதே மேடையில் இருக்கிற நாகராஜனாக இருந்தாலும் பிஜேபி சார்பாக வேறு ஒருத்தர் இருக்கான் மேடையில்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிட்டீங்க, தயவு செய்து நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லியிருக்கணும் சொல்லியிருக்கணும்.
குறிப்பாக அந்த சீனிவாசன் கூட அமைதியாக தான் இருக்க தவிர அவரை கூப்பிட கூட கிடையாது.
அதான் சொல்கிறேன், எல்லாருமே செய்ய அன் நீங்கள் மேடையில் இருக்கவங்க மட்டுமா செய்ய பா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ அப்போ இது ஒரு திட்டமிட்டது போல ஒரு தோரணம், ஒரு தோற்றம் இருக்குது. ம்
கருப்பு சட்டை போட்டு ஒரு பெரிய பட்டாளமே உட்காந்துருக்குறாங்க.
ம்
அவர்களும் கைகட்டித்தான் வேடிக்கை பார்த்தார்கள்.
இல்லை, அங்கே தள்ளுமுள்ளாச்சு கோசம்ல வந்துச்சே,
மேடையில் ஏறி வெளுத்திருக்கணும்.
அது வன்முறை ஆயிரும்ல.
ஏங்க, ஒரு பெண் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பெண் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்காங்கங்க, அதுவும் ஒரு இளம் பேச்சாளருங்க.
இல்லை, அது வன்முறை ஆயிரும். நீங்கள் சொல்றது சரியா? ம் ம்
நீ எந்திரிச்சு அவங்கள தொடர அளவுக்கு போயிட்டேன்னு சொன்னால், நீ தொட விட்டேன்னா நீ எதுக்கு அங்கே கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்கேன்னு நான் கேள்வி கேட்குறேங்க.
ம்
உட்காந்துருக்கேன் ஏறி என்னங்க, ஏறி இருந்தேன்னா இவன் வருவாங்க பின்னாடி வேகமாக ஒடியாந்துருக்கு. நீ அப்போ கீழே இருக்கிறீங்க கம்ப்ளீட்டாக, கீழே இருந்து கத்துறீங்க. அவன் செருப்பை காட்டிட்டு கத்துறான் அர்ஜுன் சம்பத்தினுடைய அடியாள் ஒருத்தன். நீங்கள் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு எல்லாம் நிற்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க ஏராளமான பேர் அங்கே நின்றுருக்கிறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க.
ஆமாம்
ஏன் வேடிக்கை பார்த்தீங்கன்றது எனக்கு ஒரு கேள்வின்ற நான் எதனால் சொல்கிறேன்னா, இது முதல் நிகழ்ச்சிங்க, எங்களுக்கு தெரியல என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னா பரவாயில்ல, என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சேலத்தில் அருள்மொழி மேடையில் நிற்கும் பொழுது இதே கும்பல் அநியாயம் பண்ணாங்க.
ஆமாம்.
அதை பார்த்த தமிழ்நாடு தான் இது. பொதுக்கூட்ட மேடைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் வந்து மேடையில் ஏறி மைக் ஆஃப் பண்ணுறான். எங்கே? சுரண்டையில்.
ம் ம் ஆமாம், எங்க நடந்து நடந்தது.
நீங்கள் தென்காசின்னு சொன்னீங்க இல்லையா, சுரண்டையில் மேடையில் ஏறி மைக் ஆஃப் பண்ணுறான்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள்கிட்ட தேவக்கோட்டையில் தகராறு வந்தது மணிப்பூர் பற்றி நான் பேசும் பொழுது, மணிப்பூருக்கு ஏன் மோடி போகலைன்னு பேசும்பொழுது முதல் ரெண்டு பேர் நின்னா அப்புறம் பத்து பேர் நின்னா வந்து நின்றுக்கிட்டு கத்த ஆரம்பித்தான்.
ம் ம்
நேரம் வேகமாக நான் பேச ஆரம்பிச்சும் பொழுது வேகமாக என்னை நோக்கி வர்றான். போலீஸோட பாத்திரம் என்ன தெரியுமா? கூட்டத்தை நீங்கள் முடிங்க, அனுமதி வாங்கி நடத்துகிற கூட்டம், அவங்கள அப்புறப்படுத்தணும்னு செய்ய வேண்டிய கடமை தான் காவல்துறைக்கு.
அதான் தான் இருக்குது. கண்டிப்பாக.
ஆனால் இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு காவல்துறை உடனே என்ன செய்வாங்கன்னா, எல்லண்டோ பிரச்சனையாகுது, நீங்கள் கூட்டத்தை முடிங்க அப்படின்றதான் காவல்துறையினுடைய அணுகுமுறையாக இருக்குது.
போக்கா.
அதனால் அர்ஜுன் சம்பத்திற்கு ஒன்று மேடையிலேயே பாடம் கற்பித்திருக்க வேண்டும்.
ம்
கீழே இருக்கிற கருஞ்சட்டை போட்டவங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களும் பாடம் கற்பிச்சிருக்கணும்.
ஓகே.
நான் இன்னொரு வேண்டுகோள் வைக்கிறேன், மீடியாவுக்கு பூரா வேண்டுகோள் வைக்கிறேன். அர்ஜுன் சம்பத்தை நாங்கள் இனிமேல் அழைக்க மாட்டோம் அப்படின்னு முடிவெடுக்கணும். அந்த நிர்பந்தத்தை மீடியாக்களுக்கு உருவாக்கணும் பார்வையாளர்கள். ஏன்னா பார்வையாளர்களுக்கு தான் மீடியாவை ஒழிய மீடியாவுக்காக பார்வையாளர்கள் கிடையாது.
ம். ஓகே. இப்ப இந்த விஷயத்துல இறுதி என்ன சொல்ல வர்றீங்க? எப்படி புரிந்து கொள்வது?
மீடியா வளர்த்து விட்ட கட்சி அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு கட்சி இருக்குது.
எல்லாத்துக்கும் மீடியாவை பொறுப்பேற்க வைக்க நியாயமா? அதுக்காக.
மீடியா வளர்த்து விட்ட கட்சி அப்படின்னா ரெண்டு கட்சி இருக்குது, ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
ஒன்று உங்கள் அன்பு அண்ணன் சீமான், இன்னொன்று பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை.
ஏங்க
இந்த ரெண்டு பேரும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது என்பது மீடியா, மீடியா, மீடியா.
மற்ற கட்சிகள் மேல மீடியா வளர்ச்சி எழுதவே இல்லையா?
இல்லை, மீடியானால் வளர்ந்தவங்க கிடையாது மற்ற கட்சிகள்லாம்.
என்ன சொல்றீங்க நீங்க? ம்.
திமுகனா அது அதுக்கு சொந்த அடித்தளம் இருக்குது, அண்ணா திமுகனா அதுக்கு சொந்த அடித்தளம் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சொந்த நடவடிக்கைகள் இருக்குது.
இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்து நிக்குது, அதனால அவங்க பயன்படுத்துறாங்க. அப்படி பாருங்க.
ஐயோ, இந்த ரெண்டு வெற்றி பயல்களையும் வளர்த்து விட்டது பாஜகவை மக்கள் அறிய செய்தது இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் தான்.
ம். ம்.
அதுவும் ஊடகங்கள், சில ஊடகங்கள் பாரதிய ஜனதாவுக்கு விலை போயிருக்கிறாங்க. அங்கே த பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை அங்கிருந்து விரட்டுவது என்பது இருக்குல்ல, நியூஸ் எயிட்டீன்ல நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ஆமா.
யாரை விவாதத்துக்கு கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது என்கிற கைடன்ஸை குருமூர்த்தி சொல்ல ஆரம்பிப்பான். ஆக ஊடக வலைப்பின்னல் என்பது குருமூர்த்தியினுடைய பிடியில் ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்கிது.
ஓகே.
அதனால் இவங்க இல்லாமல் நிகழ்ச்சிகள் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நீங்கள் அதிகமான நிகழ்ச்சிகளை சுபவியை பார்க்க முடியாது, அதிகமான நிகழ்ச்சிகளை இடதுசாரிகள் கூப்பிடுறது கிடையாது. ஆனால் வலதுசாரிகள்ன்ற பேர் பல பெயர்கள் இவங்களை உட்கார வைக்கிற இந்த தன்மை இருக்குல்ல, இதுவே வந்து ஒரு வகையான அடிவரடித்தனம். இதை செய்கிறது என்பது மீடியாக்கள். இப்போ இப்படி ஒரு ஆளுன்னா நீங்கள் நாளைக்கு மீடியா எதை சொல்ல விரும்புகிறீங்க? மேடையில் நீங்கள் என்ன வேணாலும் ரவுடித்தனம் பண்ணிக்கலாம், மேடையில் நீங்கள் பொம்பளைங்களை பேச வந்த பெண்களை நீங்கள் மரியாதை குறைவாக அடிக்க போகலாம், உங்கள் ஆணாதிக்க திமிரை காட்டலாம், உங்கள் மத திமிரை காட்டலாம், உங்கள் சாதி திமிரை காட்டலாம் அப்படின்னு நீங்கள் மாடல் காட்டுறீங்களா?
ம்.
இந்த மாலை முரசு டிவிக்கு நான் கேட்குறது அதுதான்.
சரி, புரியுது. இது வந்து இரு அரசியல் கட்ட கருத்து முதலாக இருந்தால் அது ஒதுங்கி போகலாம், கடந்து போகலாம். ஆனால் அது ஒரு வன்முறை நோக்கி போகக்கூடிய செயல்கள் இப்போ இல்லை, இது சமீப காலங்களாக அதிகரிக்கிறது. இதை அரசும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊடகங்களும் தங்களது பொறுப்புகளை உணர வேண்டும் என்கிற கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி முன்னாடி.
நன்றி.